இப்போல்லாம் ஊரில் வந்து மழை சீசன் எப்படி தொடங்குதோ அதே மாதிரி தான் இந்த கெலாக்காய் சீசனும். இந்த கெலாக்காய் சீசன் தொடங்கிடுச்சுனாலே எனக்கு ஒரு பயம் எடுத்துக்கும். இந்த காயை பறிச்சுட்டு வந்து ஊறுகாய் போட்டு கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாரு. இது அவ்வளோ பெரிய வேலைலாம் இல்லை. ஆனால் இதில் இருக்கிற ஒரே ஒரு வேலை, இதில் உள்ள ஒரு சீட்ஸ் இருக்கும், அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுக்கிறது தான். அந்த ரிமூவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே இந்த ஒரு நாள் ஃபுல் டே போயிடும். ஏன்டா இதில் உக்காந்தோம் அந்த அளவுக்கு இருக்கும். சீட்ஸை வந்து ரிமூவ் பண்ணாத நம்ம ஊறுகாய் போட்டோம்னா தோக்குற மாதிரி ஆகிடும். காய் ஃபுல்லாமே வேஸ்ட்டான மாதிரி தான் இருக்கும். காலையிலே வந்து ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போக வேண்டியதாக இருந்தது. அதுக்கு தான் கிளம்பிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு சிஸ்டர் வந்து என்னோடய மேரேஜ் ஆல்பம் வீடியோ பார்த்துட்டு ஃப்ரேம்லாம் எதுவும் இல்லைங்களா சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. அவங்க 2-3 டைம் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. என்கிட்ட ஒரு 4-5 ஃப்ரேம் தான் இருக்குது. அது இன்னுமே செவுத்துல மாட்டாது, அப்படியே பீரோலே தூங்கிட்டு இருக்குது. கொஞ்சம் ஃப்ரேம் மட்டும் அப்படியே எடுத்து உங்ககிட்ட காட்டுறேன். இந்த ஃப்ரேம் எல்லாமே மேரேஜுக்கு கிஃப்டாக ஃப்ரீயாக வந்தது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா பிசிஓடி தைராய்டுக்கு வந்து எந்தெந்த ஃபுட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் வந்து காலிஃப்ளவர், முட்டைக்கோசு இது மட்டும்தான் அவாய்ட் பண்ணேன். அடுத்து டெய்லியுமே ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.